தூத்துக்குடியில் டிசம்பர் 13ஆம் தேதி அன்று மாவீரன் பாண்டியாபதி என்ற தேர்மாறன் அவர்களுடைய பிறந்த நாள் ஜெயந்தி விழா நடைபெறுகிறது. 272ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா நடைபெறுகிறது.
நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு வாய்ப்பு, நம்ம நகரை சார்ந்த ஒரு மன்னராக இருந்தவரை பற்றி தெரிய வருது. 1801ஆம் ஆண்டிலே அவர் மருது சகோதரர்கள் ஊமத்துரை அவரோடு இணைந்து அந்த விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். பின்பு ஆங்கிலேயருக்கு மறைந்து மறைவு வாழ்க்கை நடத்தி பின்பு தன்னுடைய உயிர் நீத்தவர் என்ற வரலாறெல்லாம் அறியும் போது நம் நகரமும் ஒரு மன்னரால் படைக்கப்பட்ட, வடிவமைக்கப்பட்ட, ஆளுகை செய்யப்பட்ட ஒரு நகரம்தான் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த வரலாறு வெளிக்கொணர்வது, வெளித்தெரிவது நமக்கு பெருமையாகும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை வந்து, இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி எல்லாரும் நாம் விழா எடுக்க வேண்டும். தேர்மாறன் ஒரு சமுதாயத்திற்கு அல்ல, அவர் இந்த ஊரை ஆண்டவர், இந்த பகுதியை ஆண்டவர். இங்க சுற்றி உள்ள, ஏன்னா வெறும் தூத்துக்குடி மட்டும் இருக்க வாய்ப்பு இல்லை, சுற்றுப்பகுதி அத்துணையுமே அவர் ஆண்ட ஒரு மன்னர். அவர் வாழ்ந்த பூமியிலே நாம் இருக்கிறோம். அவர் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர் நாம் என்று நாம் எல்லாருமே பெருமை கொள்ள வேண்டும். ஆகவே நமது நகரை சார்ந்த ஒருத்தருடைய வரலாற்றை கொண்டு வந்திருக்காருன்னா நெய்தல் அன்டோ சார் அவர்களுக்கு நிச்சயமாக எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். எல்லார் சார்பிலும் அவருக்கு நம்ம வந்து பாராட்டு தெரிவிக்கவே வேணும். ஏன்னா சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அண்ணன் சரியா தூங்கி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வீட்டம்மா சொன்னாங்க, ஐயோ போன் எடுத்தா ஒரு மணி நேரம் பேசுறாரு, எங்க வீட்டே பாக்குறாரா எதை பாக்குறாருன்ற மாதிரி திட்டினா. அந்த அளவுக்கு அவருடைய தேடல், இந்த பாண்டியாபதியை பத்தி, தேர்மாறனை பத்தி எங்கெல்லாம் இருக்குதுன்ற தேடல்ல அவர் வந்து இவ்வளவு கருத்துக்களை தொகுத்து எடுத்து இன்னைக்கு வந்து அதை நாம் எல்லாம் அறிவு செஞ்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய கருத்துக்களை நீங்கள் தொகுத்திட வேண்டும். இன்னும் நம்முடைய தேர்மாறன் பற்றியும் அதுபோல குறிப்பாக அவரை பற்றிய இன்னும் தகவல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திட வேண்டும். அதையும் நீங்கள் தொகுத்து மக்களுக்கு நலனுக்காக, எதிர்கால சமுதாயம் இருக்கிற இளைஞர்களின் நலனுக்காக அதை வெளிக்கொணர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல 1808ல வந்து ஆயுதங்களை கொடுத்து ஆங்கில அரசுக்கு எதிராக போராடுவதற்கு துணை நின்றவர் இந்த தொன் கபிரியேல் டெக்ரோஸ் பரத வர்ம பாண்டியன் அப்படின்றது அவருடைய பெயர் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார்கள்.
அதான் நான் அண்ணாச்சி சொன்னேன், அண்ணா இதே மாதிரி ஒரு கிணறு, அநேகமா பயணம் செய்ய ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு கிணறு ஒண்ணு நம்மளுடைய கிராம பகுதியில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுலேயும் இதே தேர்மாறன் பேர்ல கல்வெட்டு இருக்கிறது என்று கூறினார்கள். அதையும் நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே முதற்கட்டமாக இந்த கல்வெட்டுகள், புதைக்கப்பட்ட கல்வெட்டுகள் எல்லாமே தொல்லியல் துறையின் சார்பில் நாம் ஆராய்ச்சிக்கு ஏற்பாடு செய்வோம். பின்பு அவருடைய அதுபோல அண்ணாச்சி சண்முக அண்ணாச்சி பேசும்போது அவர் வாழ்ந்த வீட்டையே நாம் நினைவு மண்டபமாக உருவாக்கிட வேண்டும், அதற்கு இந்த அரசு நமக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. நிச்சயமாக அதையும் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து கொண்டு உரிய நடவடிக்கை நம்முடைய நகரின் பெருமைக்காக, நம் ஊரின் பெருமைக்காக, நமது மக்களின் பெருமைக்காக அதை செய்து தருகிறேன் என்பதையும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய தங்கத்தேர் போகும்போது அந்த பேர் முத முதல்ல காதுல விழுந்தது. அதுவும் தொகுத்து வழங்கியவர் அந்தோ சார் தான். நான் கூட சார்ட்ட கேட்டேன், சார் என்ன சார் தேர்மாற பாண்டியன் அவருடைய கல்லறை இருந்த இடம் இவர் கொடுத்தது சொல்றீங்க, எனக்கு தெரியலேன்னு கேட்டேன். இல்ல உங்களுக்கு வரலாற்று குறிப்போட எடுத்து சொல்றோம்க்கா, இது வந்து இந்த தேர் செய்து கொடுத்தவர் தேர்மாறன் தான். இந்த தங்கத்தேர் முதன் முதலில் ஏழுகடைத்துறையின் ஏக அடைக்கல தாயா இருக்கிற மாதாவுக்கு, அந்த பணிமய மாதாவிற்கு தங்கத்தேர் செய்து கொடுத்தவர் அவர் தான் என்று கூறினார். அது போலவே அதுக்கு முன்னால இருந்து அவருடைய பணி தொடங்கிருச்சு. படிப்படியாக இன்னைக்கு தான் இந்த நிகழ்வில நம்ம வந்து வெளிப்படையாக எல்லாரும் இந்த விழா எடுக்கும் வண்ணமாகவும் இந்த நிகழ்வில பேசும் வண்ணமாக நமக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கேன்னா அதற்கு பலருடைய உழைப்பு. இங்க வந்திருந்தார் அன்பு அரசு அவர்கள், நெய்தல் அன்டோ சாரு, இங்க பாஸ்கர் அவர்கள், எல்லாருடைய ஒருங்கிணைப்போடு தான் வெற்றி பெற முடிஞ்சது. ஒருத்தர் சாதிக்க முடியாது, ஊர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும். அதனால இத்தனை பேர் சேர்ந்து இந்த ஒரு சிறப்பை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆகவே நம்முடைய எந்த பாகுபாடும் பார்க்க வேண்டியதில்லை. 13ஆம் தேதியும் கொண்டாடுவோம், இப்ப ஒண்ணும் இல்லை, எல்லா நாளும் பிறந்த நாளை கொண்டாடலாம், அந்த மாசம் முழுசும் கொண்டாடலாம், டிசம்பர் ஃபுல்லா. அதனால எந்த எல்லாமே கொண்டாடுவோம். நமக்கு அவருடைய வரலாற்று தொல்லியல் துறையிலிருந்து அவங்க ஆய்வு பண்ண போறாங்க. எல்லா கல்லறை இந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஆய்வு பண்ணி சரியாக ஒரு தேதி அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எந்த தேதியை நமக்கு வந்து தொல்லியல் துறை சொல்றோம் அதை நம்ம எல்லாம் ஏத்துக்குவோம். நம்மிடையே எந்த பிரிவினை வேண்டாம், ஒற்றுமையே பலம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே நான் நினைப்பேன் நம்ம ஊர்ல தான் இந்த ஒரு வதந்திகள், பிரச்சனைகள், ஏதாவது குரூப்ஸ் எல்லாம் இருக்குதோ நினைப்பேன். ஆனா அப்படி இல்லை, எல்லா இடமுமே இருக்கு. பொது வாழ்க்கையில சந்திக்கிறோம், அரசியல்ல சந்திக்கிறோம். ஆனா இது இந்த பாண்டியபதி தேர்மாறனை பொறுத்த வரைக்கும் நாம் ஒற்றுமையாக இருந்தாதான் சாதிக்க முடியும். இன்னும் அவருடைய வரலாறு தேடணும், அவருக்கு மண்டபங்கள், அவருடைய வீட்டை நினைவு மண்டபமாக்கணும், அவருடைய வாரிசுதாரர்களை சந்தித்து எல்லா விவரங்கள் வாங்க வேண்டும். ஆகவே எவ்வளவோ வேலை இருக்குது. நம்ம சாதிக்கணும்னா நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் காலை பிடிச்சி இழுத்து விட வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் கை தூக்கி மேலே ஏற்றி விடுவோம் என்ற முறையிலே நாம் எல்லாம் இருந்து செயல்படுவோம். நிச்சயமாக சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் மதிக்கக்கூடிய ஒரு அரசு தான் நம்முடைய மாண்பு தளபதியாருடைய தலைமையில இருக்குது. ஒரு வருஷம் வஉசியுடைய 100வது நூற்றாண்டு கொண்டாடினாங்க.
அதே போல மகாகவி பாரதியாருடைய நூற்றாண்டு ஒரு வருஷம் கொண்டாடினாங்க. அவருடைய பாடல்கள், கருத்துக்கள் எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்குது, இணையத்துல கிடைக்குது. காரணம், எதிர்கால சமுதாயம் அறிந்து கொள்ளணும், வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை மறந்த சமுதாயம் வாழ்ந்ததாகவே சரித்திரமே கிடையாது. அதனால இப்போ அண்ணாச்சி சொன்ன மாதிரி நிறைய பேர் வரலாற்று திரிபு பண்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது அகிம்சை, மகாத்மா காந்தியால் நாம் சுதந்திரம் வெற்றி பெற்றோம் என்று, சுதந்திரம் பெற்றோம் என்று. ஆனா சில புக்கு எழுதப்பட்டிருக்குது, மகாத்மா காந்தி அல்ல, நாம் போரிட்டோம், ஆயுதம் எடுத்தோம், அதனால் வெற்றி பெற்றோம், அதனால் சுதந்திரம் பெற்றோம் என்று வரலாறு கூறுற புத்தகங்களும் இந்தியாவில் இருக்குது. நான் அந்த புக்கை பார்த்து ஷாக் அடிச்சுட்டேன். பள்ளி குழந்தைகளுக்குரிய புக்கு. அதுக்கப்புறம் எங்க ஆசிரியர்களை கூப்பிட்டு, தயவு செய்து இந்த புக்கில் இந்த மாதிரி இருக்கு, இந்த புக்கு எடுக்க வேண்டாம், இதை யாரும் சொல்லி கொடுத்துறாங்கன்ற மாதிரி மாத்தி விட்டோம். ஆகவே வரலாற்று திரிபுன்றது இப்ப நடந்து கொண்டே இருக்கிறது. காலகாலம் எந்த வரலாறுனாலும் சரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி எழுதிடுறது. ஆனா நாம் அதை விட வேண்டாம். என்ன தொல்லியல் துறை என்ன சொல்றாங்களோ, எவ்வளவு நமக்கு சாட்சிகள், அத்தாட்சிகள் எல்லா புக்ல இருந்து கிடைக்குதோ எல்லாத்தையும் இணைஞ்சு நிச்சயமாக நமது மண்ணில் உதித்த, நமது மண்ணில் வாழ்ந்த தேர்மாறன் மன்னருடைய வரலாற்றை படைப்போம்.